தமிழர் மெய்யியலை மீட்க தமிழ் மறுமலர்ச்சியினுடைய மூலவரான வள்ளற் பெருமான் கட்டியெழுப்பிய சத்தியஞான சபையையும் அந்த சத்தியஞான சபை அமைந்துள்ள பெருவெளியையும் அந்த ஒட்டுமொத்தமாக பார்வதிபுரம் மக்கள் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய ஆணைக்கு இணங்க கட்டிய வடலூர் பெருவெளிக்குள் வேறு கட்டுமானங்கள் ஏதும் கூடாது. அதற்கு எதிராக, வள்ளலாருக்கு எதிராக, சன்மார்க்கத்திற்கு எதிராக வடலூர் பெருவெளியில் கட்டிடத்தை கட்டவும் அந்த இடத்தை ஆக்கிரமிக்க துணிகும் தமிழ்நாடு அரசின் பெயரால் செய்யக்கூடிய இந்த திராவிட அடாவடித்தனத்தை தடுத்து நிறுத்த தமிழ் தேசியர்கள் தமிழ் தேசியர்களும் இறை அன்பர்களும் சன்மார்க்கிகளும் திராவிடம் பேசி ஆரியத்திற்கு துணை செய்யும் திராவிட திமுகவை சன்மார்க்கிகள் கடிந்து கொண்டிருக்கக்கூடிய காலமாக இது இருக்கிறது. திராவிடம் அழிவதற்கு அவர்களே இந்த முன்முனைப்பை செய்திருக்கிறார்கள். பெருந்திரளாக வடலூரில் நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாளை கூடுவோம். வடலூர் பெருவெளியை தமிழருடைய